இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்தில், இந்த ஊர்ல, இந்த ஜாதியில் உள்ள, இந்த மதத்தில் உள்ள, இந்த ஜாதியில் உள்ள இன்னாருக்கு பிறந்த மகன் ஆவியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த பிரிவு முகவரி நான் கொடுத்தது. சரிங்களா? அது ஏற்றத்தாழ்வும் கிடையாது. கடவுள் படைத்து அனுப்பும் போது அனுப்புறாரு. இந்த குலத்துல பிறக்கணும், இந்த குடும்பத்தில் பிறக்கணும், இந்த மாவட்டத்தில் பிறக்கணும், இந்த ஊர்ல பிறக்கணும், நாட்டில் பிறக்கணும் பிரிச்சு அனுப்புறாரு. அங்கே மேல அனுப்புறாரு. அவர் எடுக்கும் சொல்லணுமா இல்லையா? எடுக்கும் சொல்லணுமா இல்லையா? முருகன்கிற 100 முருகன் இருப்பாங்க தமிழ்நாட்டுல. யார் எடுக்கிறது? முருகன் ஒரு ஜாதியில முருகன் பேர் இருக்கும், எல்லா பேரும் இருக்கும். கணேசன் ஒரு ஜாதியிலும் கணேசன் இருக்கும். கருத்தனாபடி ஒரு எல்லா ஜாதியிலும் பேர் இருக்கும். மாரசாமி எல்லா ஜாதியிலும் பேர் இருக்கும், எல்லா ஊர்லயும் பேர் இருக்கும். எடுக்கிறதுக்காக ஐடென்டிஃபிகேஷன். இந்த ஜாதி சேர்ந்த, இந்த மாவட்டத்தை சேர்ந்த, இந்த வட்டத்தை சேர்ந்த, இந்த ஊரை சேர்ந்த, இந்த தெருவை சேர்ந்த, இந்த கிராமத்தை சேர்ந்த அப்படிங்கிறத ஜாதியும் மதத்தையும் கடவுள் பிரித்தார். அதான்.